ஓகே இந்த ட்ரீஸ் வந்து அந்த சீட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணது எல்லாமே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரலி அவங்க எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண சீட்ஸ் வந்து ஆலமரம் அரச மரம் இழந்த இது வந்து நாங்கள் ரோல் பண்ணி இப்போ ரெடியாக வச்சிருக்கோம் இயர் கோயில் டு டிஸ்போஸ் இட் அண்ட் சக்ஸஸ் ரேட் தான் இனிமேல் நாங்கள் செக் பண்ணணும் ஓ இட் சொல்லி இன்ஃபேக்ட் நாட் ஒன்லி இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஜெர்மினேஷன் இன்ஃபேக்ட் ப்ரொஃபஸர் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் ஆல்சோ வாண்டிங் டு ஹெல்ப் இந்த ஜெர்மினேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்துட்டு கரெக்ஷன் கரெக்சன் அதையும் நாங்கள் பண்ணி வீல் டூ டீட்ஃபுல்

பை அவர் சீஃப் கமாண்டிங் ஆஃபீஸர் லாஸ்ட் டூ மந்த்ஸ் ஒர்க்கிங் ஆன் இட் அண்ட் அரௌண்ட் ஹெக்டர் ஏரியா அண்ட் பிளானிங் அவர் டிஸ்கசிங் அபவுட் ஆர் विशेष रूप से अफ़रशेसन प्रोग्राम यह भी काम बढ़िया स्टूडेंट लगभग स्कूल देख सकते हैं कॉलेज के स्कूल के कई कॉलेजेस में बातें करते हैं इस ज़ोन के अंदर और ट्रैक्स ऑफ़ इस आई वेरी हैप्पी टू इनविटेड आपके ज़ोन के प्रोग्राम वेरी फ़ाइनली नंबर आफ़ मीडिया पीपल आज़ उन्होंने उ பிரான்சில் 13 lakh like seats have been rolled. Like Sir, 13 lakh symbols have been produced with all the support of this This would not have happened. Of course, greening is not new to Indian Army. Uh, there is a eco-task force. Hello. Hello. Take back